வணக்கம். உங்கள் ஆரோக்கியம் எங்கள் கவனம். இது AnnamEn Kaivannam. சாதாரணமாக உளுந்து vadai, மிளகு vadai, இந்த மாதிரி நிறைய வடைகள் பண்ணி பார்த்துருப்போம். இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக karamani vadai செய்ய போகிறேன். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா?
karamani vadai.
karamani 6 மணி நேரம் ஊற வச்சு 4 விசில் கொடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். 2 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, உப்பு, மிளகு 1 ஸ்பூன் மிளகை 1 2 தட்டி வச்சுக்கணும். பெருங்காயம், samayal எண்ணெய். கருவேப்பிலை போட்டுடலாம். வரமிளகாய் இருக்கு இல்லையா, அதை karamani வேக வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மையாக அரைச்சிடலாம். நைஸாக அரைக்கணும். நல்லா நைஸாக அரைச்சிட்டோம். இதை ஒரு எவ்வளோ இருக்குன்னு பார்க்குறதுக்கு ஒரு கப்பில் போட்டு அளவு பார்த்துடலாம். இந்த karamani அரைச்சிருக்கோம் இல்லையா, இது எவ்வளோ இருக்கோ அதை அந்த அளவில் பாதி அளவு கார்ன்ஃப்ளவர் எடுத்திருக்கேன். கார்ன்ஃப்ளவர் இதில் கொட்டிடலாம். இதே அளவு அரிசி மாவு எடுத்திருக்கேன். அரிசி மாவை இதில் போட்டுடலாம். இப்போ இந்த karamani அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் அதுக்குள்ளே போட்டுடலாம். இந்த மிளகு தட்டி வச்சுருக்கோம் இல்லையா, இதையும் போட்டுடலாம். கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டுடலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். அதிகம் தேவைன்னா அதிகம் போட்டுக்கோங்க. அப்புறம் ஒன்றா கலந்து பிசைஞ்சிடலாம். கலந்து வச்சுக்கலாம் முதல்ல. நல்லா கலந்துட்டோம். இப்போது கொஞ்சமாக இந்த டம்ளரை யூஸ் பண்ணேன் இல்லையா, அதையே கழுவி வச்சுருக்கேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா பிசையணும். நல்லா பிசைஞ்சிட்டோம். கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள்.
இந்த பதத்தில் ஒரு 5 மினிட்ஸுக்கு அப்படியே வைக்கணும். வாணலியில் எண்ணெய் ஊற்றிடலாம். அடுப்பை பற்ற வச்சிடலாம். Medium flame. எண்ணெய் காயறதுக்குள்ளேயும் பிள்ளையாருக்கு கொஞ்சம் பிடிச்சி வச்சிடலாம். குங்குமம் வச்சிடலாம். காஞ்சிடுச்சு எண்ணெய். இப்போது சின்னதாக ஒரு உருண்டை பிடிச்சி வச்சு கையில் தண்ணி தடவி இருக்கேன். நிதானமாக போடணும். சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பில். திருப்பி போட்டுடலாம். செவந்தடிச்சு எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா வடையும் போடணும். சூப்பர் சாம்பாரோட சுட சுட karamani vadai ரெடி.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.